ஓம் காளி ஓம் நம சிவாய சர்வேஸ்வராய. பெருத்திடு செல்வமாம் பிணி வந்துற்றிடில் உருத்தெரியாமலே ஒளி மங்கிவிடும். மருந்து உளதோவெனில் வாகடத்தில் இல்லை, தரித்திரம் என்னும் மருந்துதான் தீரும். இதை விவேக சிந்தாமணியில் நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். வாழ்க்கைக்கு அனுபவித்து ஒரு உயர்ந்த பாடல், வாழ்க்கை தத்துவமான பாடல். பெருத்திடு செல்வமாம் பிணி வந்துட்டில், பெரிய செல்வங்கிற பணங்கிறது வந்தாச்சுன்னா உரு தெரியாமலே ஒளி மங்கிடும். நம்முடைய உறவினர்கள், உற்றார்கள், ஏழைகள் அப்படிங்கிற அந்த நம்ம அவங்களுடைய உருவங்கள் தெரியாமல், அவங்க நிலைகள் தெரியாமல் நம்முடைய ஒளி மங்கி, நம்ம அன்பு மங்கி ஆணவம் என்ற ஒரு நிலை வந்துவிடும். உரு தெரியாமல் ஒளி மங்கிடும். இது ஒரு கொடிய நோய் என்கிறார். மருந்துல வந்த ஆணவங்கிற நோய்க்கு பணம் வந்தவுடன் ஆணவங்கிற நோய் வந்துவிடும். மருந்து இருக்கா என்றால் ஏட்டுகளில் மூளைச்சூழல் தேறினால் மருந்து இல்லை. அப்ப இதற்கு என்ன மருந்து என்று சித்தர்கள் சொல்கின்றால், உருத்தெரியாமல் ஒளி வெங்கிடும், தரித்திரம் என்ன மருந்தினால் தீரும். அவருக்கு மீண்டும் தரித்திரம் வந்தால் அந்த ஆணவங்கிற அந்த நோய், கொடிய நோய் விலகிவிடும் என்று சித்தர்கள் கூறுகின்றார்கள். அதனால் எந்த நிலைமை இருந்தாலும், என்ன பதவியும் பணமும் என்ன வந்தாலும் மனிதன் தன் நிலை தவறாமல் இருக்க வேண்டும் என்று சித்தர்கள் கூறுகின்றார்கள். தரித்திரம் என்று நோய் வந்தால் ஆணவமெல்லாம் ஓடிவிடும் என்ற உயர்ந்த பாடல். அந்த வழியில் நாம் உணர்ந்து நாம் செயல்படுவோம். ஓம் காளி ஓம் நம சிவாய. இப்பொழுது இன்று பார்ப்பது ஆகாய தாமரை, ஆகாய தாமரை என்று பெயர். நீர் தாமரை, ஆகாய தாமரை, குழி தாமரை என்று பெயர்களில் சித்தர்கள் குறிப்பிடுகின்றார்கள். நீர்மேல் நெருப்பு என்ற பெயரையும் இதை குறிப்பிடுவார்கள். இதுதான் நீர் மேல் நெருப்பு, ஆகாய தாமரை, குழி தாமரை என்று பெயர். இது ஏன் ஆகாய தாமரை என்று சித்தர்கள் வைத்தார்கள் என்று பார்ப்போம். இதனுடைய வேர் இருந்தாலும் இந்த வேர் பூமியில் ஒட்டாது. பூமியில் வெட்டாமல் பூமிக்கும் ஆகாயத்துக்கு நடுவில் நீரில் ஜலப்பிரளயமாக ஆடிக்கொண்டிருக்கும், நீரில் ஜலமாடிக்கொண்டிருக்கும். அதனால் நிலத்தில் ஊன்றாமல் வருவதனால் இது ஆகாய தாமரை. அந்தரத்தில் இருப்பதால் அந்தர தாமரை என்றும் பெயர், ஆகாய தாமரை என்றும் பெயர். குழி குழியாக அந்த சுனைகள் இருப்பதனால் குழி தாமரை என்றும் பெயர். இதில் நெருப்பு சத்து இருப்பதனால் நீர்மேல் நெருப்பு என்று பெயர். இதில் நெருப்பு சத்து இருக்கின்றது. இது நீர்மேல் இருக்கிறதுனால் நீர்மேல் நெருப்பு என்று சித்தர்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். இது ஒரு நீரில் கிடந்தால் அந்த நீரில் அந்த இதனுடைய வேர்கள் இந்த நீரில் உள்ள கெட்ட கழிவுகளையும் கெட்ட சத்துகளையும் உறிஞ்சு அதை இலையாக மாற்றிவிடும். சூரிய ஒளியோடு சேர்ந்து இலையாக தயாரித்துவிடும். இந்த நீர் சுத்தமாகிவிடும். இந்த நீர் தூய்மையான நீர் சுத்தமாகிவிடும். எப்படி கலங்காலான நீராக இருந்தாலும் மாற்றி அதை தூய்மைப்படுத்தக்கூடிய சக்தி இந்த ஆகாய தாமரைக்கு இருக்கிறது. ஆகாய தாமரை நீர் தாமரை, குழி தாமரை, அந்தர தாமரை, நீர்மேல் நெருப்பு என்ற பெயரும் இதுக்கு இருக்கிறது. இந்த சுனை பாறையின் கீழ் பல பல மீட்டர் ஆழத்தில் போய் பக்கவாட்டில் சென்று சுள்ளிமலையை சென்றடைகிறது. சுள்ளிமலைக்கும் இந்த சுனைக்கும் ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் தொடர்பு இருக்கிறது. இந்த சுனையே சுள்ளிமலையில் தொடர்பாக போய் சென்றடைகிறது என்பது நம் முன்னோருடைய ஐதீகம். இந்த நீரை, இந்த அந்த தாமரை இருக்கும் நீரை நாம் பருகினால், இந்த அந்த தாமரையில் இருக்கும் நீரை பருகினால் உடம்பில் உள்ள வாதம், பித்தம், சிலத்தும நோய்கள் குணமாகும். சுத்தமான தூய்மையான நீர் இது கிடைக்கும். தூய்மையான சகல நவபாசன சத்துக்களையும் உள்ளடக்கி சீவ சத்துக்களையும் இந்த தாமரை நீரில் உருவாக்கிறது. இது உயிர் நீராக உருவாக்கி நாம் சாப்பிடுவதற்கும் நாம் பருகி உடம்புக்கு ஏற்ற ஒரு சத்துக்களை இந்த தண்ணீர் தருகிறது. இந்த சத்தில் உணவுக்கீடான அனைத்து சத்தும் கிடைக்கின்றது. இந்த தாமரை இருக்க நீரை நாம் பருகினால் உடம்பில் உள்ள தொண்டையிலிருந்து கீழ் வரைக்கும் இருக்கக்கூடிய நோய்கள் குணமாகும் என்பது சித்தருடைய வாக்கு. இந்த இதில் இது நீர்மேல் நெருப்பு. இது எப்படி புகையை கிளப்புகிறது? இதோடு சேர்ந்து இன்னொரு இலையை நாம் சேர்த்தால் புகை மண்டலம் கிளம்பும், நெருப்பு வரும், புகை கிளம்பும். அந்த ஒரு செய்முறையை நாம் பார்ப்போம். ஓம் காளி, ஓம் நம சிவாய. அந்த ஆகாய தாமரையோடு சேர்ந்து நெருப்பு எரியக்கூடிய இன்னொரு மூலிகை கிடைத்துவிட்டது. சிறுமூலி, இதுக்கு பேர் சிறுமூலி, சிறுமூலி இலை. இந்த சிறுமூலி இலையும் நீர்மேல் நெருப்பு என்ற இந்த ஆகாய தாமரை இருந்து சாறுகளையும் தனித்தனி அரைத்து சேர்த்தால் நெருப்பு எரியும். அதை நான் இன்று செய்து காண்பிக்கிறேன். இந்த இலையை சிறிது பற்றிக் கொள்வோம். இந்த இலை சிறுமூலி, இந்த இலையோடு அந்த இலையும் சேர்த்த தனித்தனி அரைத்து ரெண்டு ஒன்று சேர்த்தால் நெருப்பெரியும். இது சித்தர்கள் அன்றிலிருந்தே பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதனுடைய செய்முறையை பார்ப்போம். இந்த ஆகாய தாமரையை முதலில் அரைப்போம்.
இப்பொழுது இந்த அரைத்த விழுதை இந்த டப்பாவில் போட்டுக்கிறோம். டப்பாவில் போட்டுக்கிறோம். அடுத்து இந்த இலையை தனியாக இந்த முனையில் அரைக்க வேண்டும். இந்த முனையில் அந்த இலை விட்டது, இந்த முனையில் அரைக்க வேண்டும். தனித்தனியாக வைத்து விட வேண்டும். இந்த இலைகளை சிறு சிறு நீர் ஊற்றிக்கொள்ளலாம். இதில் போடுவோம். சிறிது இந்த சல்லிகளை இதில் போடுவோம். இதில் போட்டால் சிறு நேரத்தில் வினைபுரிய ஆரம்பிக்கும். இரண்டு இலையும் வினைபுரிந்து நெருப்பு எரிய ஆரம்பிக்கும். சிறிது நேரம் ஆகலாம்.
இந்த இலையை ஒன்று சேர்த்து அரைத்து ஒன்று சேர்த்து இந்த சருகுகளை போட்டுவிட்டால் தானாக பற்றி எரியும். சிறிது கால நேரம் ஆகும், ஒரு 10 நிமிடம் 15 நிமிடங்கள் ஆகும். அது ஒன்றுக்கொன்று வினை புரிந்து அது பிடிக்க இப்பொழுது எரிய ஆரம்பிக்கிறது. இப்பொழுது எரிய ஆரம்பிக்கிறது, வினை புரிகிறது, அந்த சத்தம் கேட்கின்றது. இப்பொழுது சிறிது நேரத்தில் புகை வரும். வினை புரிய இரு மூலிகையும் வினை புரிய ஆரம்பித்து விட்டது. வினை புரிய ஆரம்பித்து விட்டது. வினை புரிய ஆரம்பித்து விட்டது. இரு மூலிகையும் வினை புரிய ஆரம்பித்து விட்டது. இதுதான் நீர்மேல் நெருப்பு, நீர்மேல் நெருப்பு, நீர்மேல் நெருப்பு. இதைத்தான் சித்தர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். மூலிகையும் ஆராய்ந்து அதன் தன்மைகளை அறிந்து சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாம் ஒவ்வொரு மூலிகையும் அறிந்து அதன் பயன்களை நாம் பார்ப்போம். ஓம் காளி, ஓம் நம சிவாய, சர்வேஸ்வராய.